அன்னைக்கு ஒரு நாள் ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்ன பண்ணேன்னு பார்க்கலாமா? கூழ் செய்கிற பிஸியில் நான் வந்து கொஞ்சமாக கம்பு எடுத்து வச்சேன், எக்ஸஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதை வந்து மறந்தே போயிட்டேன். போயிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா இந்த கம்பு இருந்தது. சரி சுகர் போட்டு சாப்பிட்றலான்னு எடுத்து பார்த்தா அதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அதில் வந்து முளப்பு வந்துருச்சு. சரி பரவாயில்ல, முளப்பு வந்தால் ஹெல்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் சுகர் போட்டு சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. நான் ஊர்லலாம் இருக்கும்போது எங்கள் பாட்டி வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை இடித்து அதில் வந்து சுகர் போட்டு தருவாங்க, சூப்பராக இருக்கும். நான் இதை அப்படியே சாப்பிட்டா ரொம்ப என்னை வாய்க்கு புதுசாக எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரி இருந்தது. ரொம்ப மென்று மென்று வாயெல்லாம் தான் வலிச்சுது எனக்கு. அப்புறம் இன்னும் வந்து ஸ்நாக்ஸ் கிரேவிங்ஸ் எதுவும் அடங்கின மாதிரி தெரியல. ஸோ அதனால் அந்த ரெட் அவல் வச்சு இந்த ஒரு குட்டி ஸ்நாக் மாதிரி செஞ்சேன், ஸ்வீட்டு. அதுவும் அதிகமாக சாப்பிட முடியல, கொஞ்சமாக சாப்பிடலாம், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் தகட்டிருச்சு அதிகமாக சாப்பிடும்போது. அப்புறம் நைட் ஆகிடுச்சு. டின்னர் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் தான் செஞ்சிருந்தேன். எனக்கும் தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும் வெண்பொங்கல். என்றைக்குன்னு பார்த்து ஈவினிங்கில் தம்பி கொஞ்ச நேரம் தூங்கிட்டானா, அதனால நைட்டில் தூங்கவே இல்லை. எனக்கு இவன் தூங்கும்போது எனக்கு போர் அடிக்கும்ல. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை ரொம்ப நாளாக கண்டுக்கல. சரி இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம், சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். ஸோ கூச்சமே இல்லாமல் என்னோடய கிச்சன் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் வெந்தய தண்ணி ஊற வச்சுட்டு தூங்கிட்டேன். அதுக்கு 11:30 ஆயிடுச்சு.